வணக்கம் நண்பா நண்பீஸ். நம்ம ஊர்ல ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று நடக்கும். யாராவது ஒருத்தன் பார்த்தான்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கான் அப்படின்னு காவல்துறை சந்தேகப்பட்டு அவனை விசாரணைக்கு வீட்டுக்கிட்ட வந்து அழைச்சிட்டு போனா அவன் பெரிய குற்றவாளி, இவன் பண்ணாமே போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து மிகப்பெரிய குற்றம் செய்துட்டு சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது ஜாமீன்லயோ பரோல்லையோ வந்துட்டானா பரவாயில்ல, அவன் ஏதோ தப்பு பண்ணல போல இருக்கு, அவனை வந்து போலீஸ் விட்டுட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அது மாதிரி தான் இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்து போயிருக்கு. ஒரு தீர்ப்புல இடைக்கால தடை கொடுத்துருக்காங்க. அதுவும் அவங்க வந்து இடைக்கால தடைன்னு கூட சொல்லல, நீ விசாரிச்சுட்டு இருக்க, அவர் மேல நம்பிக்கை இல்லைங்க கத்தி கதறி அழுது கூப்பாடு போட்டு பொய்யான தகவல்லாம் வந்து சமர்ப்பிச்சு எங்களுக்கு வந்து இந்த விசாரணை பத்தல, இந்த பழி எங்க மேல திருப்புறாங்க அப்படின்னு முறையிட்டதுனால நீதியரசர் என்ன பண்றாங்கப்பா, இவங்க வேணாம், இவங்களை வச்சு விசாரிப்போம் அப்படின்னு. ஏற்கனவே நீங்க விசாரிச்சுட்டு இருந்தீங்களப்பா, நீங்க எல்லாம் என்ன பண்ணுங்க, உங்க ஆதாரத்தை கொண்டு வந்து இவங்க கிட்ட கொடுத்துருப்பா, இவங்க எல்லாம் விசாரிப்போம் விசாரிக்கட்டும். ஆனா இவங்களுக்கு யாருக்கும் பூர்வீக தமிழர்களா இருக்கக்கூடாதுப்பா, ஏன்னா தமிழர்கள்லாம் தவெக வந்து நம்ப மாட்டானுங்க, அணில் பூச்சிங்க தற்கூரிங்க அப்படின்னு அவர் மனசுல எண்ணம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த பூர்வீகம் கொண்ட யாருமே அதை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி அங்க கொண்டு போய் தள்ளிட்டான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான், ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி தான் இதே தவெக சேர்ந்தவங்க அந்த உச்ச நடிகர் அந்த பைத்தியக்கார தற்கூரி அணில்களின் தலைவன் இருக்கிறானே, அவன் சொன்னா ஏன்டா சிபிஐ கொண்டு போய் கொடுக்குறீங்க, உனக்கும் பாஜக கள்ள உறவான்னு கேள்வி கேட்டான். அதே ஆள் இப்ப கொண்டு போய் கோர்ட்ல இல்ல இல்ல தமிழ்நாடு போலீஸ் விசாரிக்க கூடாது, நானும் மோடியும் அமித்ஷாவும் இல்ல மோடி கிட்ட இல்ல இவர் அமித்ஷா கிட்ட தான், நானும் அமித்ஷாவும் கள்ள உறவு சேர்ந்துட்டான், நான் கொண்டு போய் அடமானம் வச்சுட்டேன், ஏற்கனவே எடப்பாடி இருக்கிறாரு, நான் இப்போ தொடப்பாடி அங்க போய் சேர்ந்துட்டேன்ற மாதிரி போய் சிபிஐ விசாரணை கேட்டு இப்ப சிபிஐ வளையத்துக்குள்ள போய் சிக்கியிருக்கிறாரு. பழம் வந்து இப்ப நேரா போய் சிபிஐ விசாரணையில சிக்கியிருக்கிறாரு. சிக்கட்டும், இடைக்காலத்தை வரட்டும், எல்லாம் நல்லதுதான். ஆனா கண்டிப்பா தமிழர்களுக்கான நீதி கண்டிப்பா கிடைக்கும். அந்த இறந்து போன 41 உயிர்களுக்கான நீதி கூடிய விரைவில் தமிழ்நாடு அரசு தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டிற்காக போராடி தமிழ்நாட்டை வெல்லச் செய்வார். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தற்கொலைங்களா ஞாபகம் வச்சுங்க.